உங்களுக்கு வணக்கம். தூய்மை பணியாளர்களுக்காக கிறிஸ்தவர்கள் போராட வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தூய்மை பணியாளர்கள் கடந்த 12 நாட்களாக போராடி வந்தார்கள். நேற்று நள்ளிரவு அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பகலில் கைது செய்தால் பல அரசியல் கட்சி தலைவர்கள் வருவார்கள், குறிப்பாக சீமான் வருவார். ஆகையால் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்று கருதி நள்ளிரவில் கைது செய்துள்ளார்கள். நாயை இழுத்து கொண்டு போவது போன்று அடித்து தரதரம் என்று இழுத்து சென்றுள்ளார்கள். பல பெண்கள் காயமுற்றுள்ளார்கள். 13 பேர் காயமுற்றுள்ளார்கள். 8 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். காவல்துறை தாக்கியதால் அவர்கள் காயமுற்று மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள். ரொம்ப கொடூரமான முறையில் இந்த தூய்மை பணியாளர்கள் தாக்கப்பட்டுள்ளார்கள், கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க என்ன போராடினாங்கன்னு கேட்டிங்கன்னா, பணி நிரந்தரம் கோரி போராடுறாங்க. அதாவது 35 ஆண்டு காலமாக அரசு பணியில் தூய்மை பணியாளர்கள் வேலைக்கு எடுக்கலை. அதாவது முந்தைய அரசு பணியாளர்களாகத்தான் தூய்மை பணியாளர்கள் இருந்தாங்க. 35 ஆண்டு காலமாக தூய்மை பணியாளர் பணிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கலை. அதை தனியார் துறைக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. இந்த கான்ட்ராக்டில் தான் இந்த 35 வருடமாக ஒப்பந்த தொழிலாளர்களாக பணியாற்றி வந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு அரசு பணி நிரந்தரம் தரணும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. கவர்மெண்ட் வந்து நீங்கள் தனியாரில் உங்களுக்கு நல்லா சலுகை தர்றாங்க, பிஎஃப் தர்றாங்க, போனஸ் தர்றாங்க, நல்ல சம்பளம் தர்றாங்க, உங்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்க அரசில் தனியாரில் நல்லா செய்கிறாங்கன்றாங்கல்ல, அதையே நீங்கள் செஞ்சு அவங்கள அரசு ஊழியராக்க வேண்டியது தானே. நீங்களும் அவங்க கொடுக்குற மாதிரி போனஸ் கொடுங்க, பிஎஃப் கொடுங்க, நல்லா சம்பளம் கொடுங்க. இன்றைக்கி அரசு பணியில் வந்து ஒரு தூய்மை பணியாளர் இருந்தால் அவருக்கு 50,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கி தனியார் கொடுத்துட்டாங்க. நீ தனியார்லேருந்து அவங்க வாங்குகிற சம்பளம் 12,000 ரூபா தான் சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பாவம். தூய்மை பணியாளர் சாக்கடை அள்ளுறாங்க, மலம் அள்ளுறாங்க, சுத்தம் செய்கிறாங்க. அவங்களுக்கு வைரஸ் தொற்று ஏற்படுது, தொற்று நோய்கள் பரவுது. எல்லாத்தையும் தாங்கிட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய நிலைமை ரொம்ப பாவம். இன்றைக்கி அவங்கள வந்து தூய்மை பணியாளர்களை இன்றைக்கி திமுக அரசு கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்கு. ரொம்ப வேதனையான விஷயம். கிறிஸ்தவர்கள் இதை ஒரு காட்சி பொருளாக பார்க்கக்கூடாது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்கிறார். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படிங்கிறார். நீங்கள் நீதியின் மேலே பசித்தாக இருக்கணும், நீதியை நிலைநாட்டணும். இப்போ நேற்று நைட்டு நடந்தது அநீதி. சமூகத்தில் அடித்தட்டு மக்கள், அந்த அருந்ததியர்கள், அவங்க தான் தூய்மை பணியாளர்கள். அவங்கள அடித்து இழுத்து ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கு. இதை கிறிஸ்தவர்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. அந்த தூய்மை பணியாளர்களுக்காக கிறிஸ்தவர்கள் எங்கெங்கு போராட வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெங்கெல்லாம் கலந்துக்கிட்டு போராடுங்க. இன்றைக்கி கோயம்புத்தூரில் நாம் தமிழர் கட்சியினர் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக போராடியிருக்காங்க. சென்னையில் நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் வழக்கறிஞர்கள் தூய்மை பணியாளர்களுக்காக போராடி கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு உள்ளம் கொதிக்கணும். இந்த திமுக ஆட்சியை வீழ்த்தணும், இந்த அராஜக ஆட்சிக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். ஆக தூய்மை பணியாளர்களுக்காக கிறிஸ்தவர்கள் போராட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.